ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருந்தால் பலன்கள் எவ்வாறு இருக்கும், அது நல்லதா அல்லது கெட்டதா அப்படிங்கிறத வந்து எளிமையாக தெளிவாக நம்ம புரியுற மாதிரி சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? சரி, ஒரு ஒரு ஜாதகத்தில் பன்னிரெண்டு ராசியுமே கனெக்ட் பண்ணிக்கிங்க. பன்னிரெண்டு ராசிலையுமே வந்து குரு பகவான் வந்து அஞ்சில் இருப்பது சிறப்பாக கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு. ஏன்னா அவர் காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி. அதாவது காலதேவன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்கு அவரை அவர் தான் கடவுள். அவர் வந்து நம்ம ராசி லக்கணத்திற்கு, ராசி மற்றும் லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருந்தாலும் சரி அஞ்சுல இருக்கிறார் அப்படின்னா அது உங்களுக்கு யோகம் தானே. பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனே வந்து நம்ம நம்ம நம்மளுடைய ராசி லக்கணத்துக்கு அஞ்சுல இருக்கிறார் அப்படின்னா அதிர்ஷ்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் இருந்து இறைவன் இருந்து உங்களுக்கு ஆசி வழங்குறான் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஆனால் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவின் தன்மையை வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து குரு அபயோகராக இருந்தாலும் சரி, ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு அபயோக நிலையில் இருந்து ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறப்பான்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படி அப்படி பார்த்து இருக்கும்போது என்ன ஆகுன்னா அது தொல்லை தான் கொடுக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இதுல வந்து தெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிற உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும், தெய்வ அனுக்கிரகம் இருக்கும். குழந்தைகளால் வந்து உங்களுக்கு வந்து தொல்லைகள் இருக்கும். அதாவது குருவால் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு பின்காலத்துல வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் எதை வச்சு சொல்றேன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா குரு பார்வை வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய ஐந்தாம் பார்வை வந்து ஒன்பதாம் இடத்தையும், சரிங்களா, அவருடைய ஏழாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து லாபஸ்தானத்தையும், அவருடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியையும் லக்கணத்தையும் அவர் பார்ப்பார். அப்படியும் என்னாகும், அவர் வந்து இறைவனே வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், இறைவனே வந்து லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார், அதே இறைவனே வந்து உங்க உங்க ராசி லக்கணத்தையும் உங்களையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது தொட்ட விஷயம் எல்லாமே லாபமாக இருக்கும், அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கூட இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அஞ்சிலே வந்து குரு பகவான் இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும், அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்கும், குழந்தைகளுக்கு செல்வாக்காக இருக்கும், உங்க கௌரவ அந்தஸ்து ஒரு நாளும் பாதிக்கப்படாது. இது போல சூழலை வந்து உருவாக்கிக்கிட்டே இருப்பார். ஆனா இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுவரை யாரும் சொல்லாத விஷயம்தான். அஞ்சுல குரு இருக்க சிறப்புன்னு சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் நான் வித்தியாசமா பேசுறேன்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் தோணும். பட் ஆனா அதை நீங்க வந்து வாழ்க்கையில பொருத்தி பாருங்க, அதுவே உண்மையாகவே இருக்கும். அஞ்சுல குரு பகவான் இருப்பது சிறப்பு. யாருக்கு சிறப்பு? குரு அணி என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசி விருச்சக லக்கணம், சரிங்களா, மேச ராசி மேஷ லக்கணம், தனுசு ராசி தனுசு லக்கணம், மீன ராசி மீன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம், சரிங்களா. அடுத்து வந்து சிம்ம ராசி சிம்ம லக்கணம். இந்த ஐ இந்த ராசி லக்கணத்துல பிறந்தவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஐந்தில் இருப்பது ரொம்ப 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 சிறப்பு. குரு பகவான் உங்களுக்கு என்ன கொடுக்கிறாரோ அது உங்களுக்கு வந்து காலத்துக்கும் இருக்கும், விரயமாகாது.
குழந்தைகளால் நிம்மதி இருக்கும், குழந்தைகளால் வருமானம் இருக்கும், அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும், குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும், தொட்டதெல்லாம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எந்த கோயிலும் சாமி கும்பிட்டாலும் சரி, உங்களுக்கு அப்படிங்கிறது வந்து நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு மட்டும் இறைவனுடைய கழுத்தில் இருக்கிற மாலை பூ இதெல்லாம் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை உருவாகும். இது எல்லாமே உங்கள் அனுபவத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். கோவிலுக்கு போனாலே உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். இது இந்த நான் சொன்ன இந்த இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு. அதே சுக்கிரன் அணி என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, சுக்கிரன் அணி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி ரிஷப லக்கணம், கடக துலாம் ராசி துலாம் லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம். இந்த நாலு ராசி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வருவார். அப்போ இந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்க கேட்குற மாதிரி எல்லா விஷயமும் கிடைக்காதா அப்படின்னு கேள்வி வரும். கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதில் வந்து தொல்லைகள் இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி மகர லக்கணம், கும்ப ராசி கும்ப லக்கணம், இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெருசாக வந்து பாதிப்பு இருக்காது. ஏன்னா மூணுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி, ரெண்டுக்கும் லாபத்துக்கு அதிபதி. அப்போ அப்படிங்கும்போது அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுத்து ஆகணும், கொடுத்துருவாரு, யோகமா கொடுப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா இந்த நாலு சுக்கிரன் புதன் ராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஐந்தில் இருந்தால், நல்லா கேட்டுக்கோங்க, குரு பகவான் வந்து ஐந்துல இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய ராசியையும், சரிங்களா, உங்க ராசி மற்றும் லக்கணத்தையும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாருல்ல. அப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் இப்போ நல்லா கணக்கு பண்ணுங்க. ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து அஞ்சுல இருந்தா என்ன பல பலன் இருக்கும் கணக்கு யோசி யோசிக்கிறீங்க. அவரே லாபாதிபதி, ஆனால் எட்டாம் அதிபதி. குரு வந்து கொடுக்கக்கூடிய பணத்தையும் பொருளையும் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அனைத்தையுமே வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அது மூலமாக பிரச்சனையை உண்டு பண்ணுவார். குழந்தைகளால் தொல்லை இருக்கும், குழந்தைகளால் குழந்தை உங்களுக்கு மதிக்காது, குழந்தைகள் உங்களுக்கு சண்டைச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த எட்டாம் இடத்து பலனை வந்து உங்களுக்கு வந்து பணம் காசு பணம் நிறைய கொடுப்பாரு, இந்த புடி புடி புடின்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனால் அந்த பணம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். குருவால் கிடைக்கக்கூடிய அனைத்தும் பிரச்சனையாக இருக்கும். இதெல்லாம் வந்து அனுபவத்தில் செக் பண்ணி பாருங்க, புரியும். அதே சமயத்தில் வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம் செக் பண்ணி பாருங்க. குரு பகவான் அஞ்சுல இருக்கிறார் அப்படின்னா லாபத்தையும் பார்க்கிறாரு, ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறாரு, லாபத்தையும் பார்க்கிறாரு, உங்க ராசி லக்கணத்தையும் பார்க்கிறாருல. நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். குரு பகவான் ஐந்துல இருக்கிறார் அப்படின்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு துலாம் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி, ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டுல மறைகிறார்னு கணக்கு எடுத்தாலும் ஐந்தாம் இடத்து பலனையும் ஆறாம் இடத்து பலனையும் மூணாம் இடத்து பலனையும் வந்து ஐந்தாம் இடத்து வழியாக செய்ய போறாரு. எப்படி செய்ய போறாரு? ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகள். மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சக்சஸ் ஆகிறது, இளைய சகோதரி உறவு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இது போன்ற விஷயங்களை வந்து வலுவாக செய்வார்.
இதெல்லாம் வந்து நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். ஒரு துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த ஒரு நண்பர் ஒருவருக்கு வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துங்க. நான் பார்த்த ஜாதகத்தில் உள்ள விஷயம் சொல்கிறேன். துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு அவருக்கே வந்து விருச்சிக ராசியும் கூட. அப்போ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதி. துலாம் லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி. அப்போ மூணாம் இடம் குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல ஆட்சி பலமாக ஆட்சி பலமாக இருக்கிறார். அதாவது மூலத்திரி இடத்துல உட்கார்ந்திருக்கிறார் தனுசு ராசியில. தனுசு ராசியில இருக்கிற கிரகம் வந்து கெடுக்காதல்ல. ஆனால் குரு பகவான் வந்து ராசிக்கு யோகாதிபதியாக இருந்து லக்கணத்துக்கு வந்து அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தனால வந்து இளைய சகோதரி மூலமாக அவருக்கு வந்து ஒரு அவசர உதவிக்காக பணத்தை கையில கொடுத்ததும் அவரே, அது மூலமாக பிரச்சனை கொடுத்ததும் அவரே. இன்னும் பிரச்சனை தீரல. பிரச்சனை தீருமானா தீரும். எப்போ தீரும்? ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதி இல்ல. அப்ப என்ன ஆகுன்னா போராடி சண்டை போட்டு உருண்டு அந்த மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு கசந்து வேண்டாம் அப்பா நீ போப்பா அப்படின்னு போனதுக்கு அப்புறம் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டுல வேண்டான்னு கசந்ததுக்கு அப்புறம் அந்த ரெண்டு அஞ்சு செயல்படும். அப்போ வந்து என்ன ஆகுன்னா சரி ரைட்டு இவ்வளவுதான். அப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் சிறப்பு. அதே பாருங்க, கன்னி ராசி கன்னி லக்கணம், சரிங்களா? மீன தனுசு மிதுன ராசி மிதுன லக்கணம், பாதகாதிபதியாக வர்றார், பத்தாம் அதிபதியாக வர்றாரு. ஏழாம் இடங்கிறது பாதகம், பத்தாம் இடம் கர்மம். கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம். ஒரு நல்ல வேலை இருக்கும், ஆனால் அந்த வேலையில பிரச்சனை இருக்கும். நல்ல மனைவி இருப்பாங்க, ஆனால் அந்த மனைவியால் பிரச்சனை இருக்கும், சரிங்களா? இது கன்னி ராசி கன்னி லக்கணம், மீன மிதுன ராசி மிதுன லக்கணம், பாதகாதிபதி. ஆனா சில பேர் வந்து பாதகம் வேலை செய்யாது அப்படி அப்படிங்கிறாங்க. பாதகம் அப்படிங்கிறது என்னங்க? நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது, கிடைச்சி கையை விட்டு போனாலும் அது பாதகம். ஒரு விஷயம் நம்ம விஷயத்தை நோக்கி நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கிறோம், கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கோம், அது கிடைக்கல, அது பாதகம். சரி, ஒரு விஷயம் கிடைச்சி அது மூலமா பிரச்சனை சந்திச்சு நம்ம வந்து சூசைட் அட்டன் பண்ற அளவுக்கு போறோம், சூசைட் அட்டன் பண்ற அளவுக்கு நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா அது மாரகம், சரிங்களா? சரி, ஆறு எட்டு சம்பந்தப்பட்டிருக்குது. ஒரு விஷயம் வந்து நம்ம கையில வந்து நிறைய கிடைச்சிட்டு அதனால நம்ம பிரச்சனையாகி தொல்லையை அனுபவிச்சு நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம என்னடா இது ஒரு பொழப்புன்னு நினைக்கிறோமே, அது ஆறு எட்டு. அப்போ சுக்கிரன் அணி என்று சொல்லக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம். இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து எந்த நிலையில் இருந்து ஐந்தாம் இடத்துல இருந்து அவர் ராசி லக்கணத்தை பார்க்கிறாரோ பார்க்கும் ஸ்தானத்திற்கு உண்டான அமைப்புக்கு உண்டான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இதன் வழியாக உங்களுக்கு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். குரு தசை நடந்தால் மிகப்பெரிய போராட்டம், குரு குரு புத்தி வருங்காலங்களில் மிகப்பெரிய போராட்டம், குரு அந்தரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறு மாசம் நாலு மாசம் ஒரு வருஷம் இந்த மாதிரி காலகட்டம் கூட உங்களுக்கு பிரச்சனை தான். நல்லா யோசிச்சு பாருங்க. குரு வந்து சிறப்பு, ஆனால் தெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது வந்து உங்க கூடவே இருக்கும். ஆனால் எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் கடைசி காலத்துல அட போங்கடா டே ஒன்றும் வேண்டாடா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி சடைஞ்சு உட்காரோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து கைதி கொடுவாங்க, அதுதான் குரு. ஆனால் இடைப்பட்ட காலங்களில் வந்து ரெண்டு லாரிக்கு ரெண்டு லாரி ஒரு லாரி போயிட்டு இருக்குது, லாரி டயருக்கு இடையில ஒரு தவளை மாட்டினா எப்படி வெளியே வர முடியாம உள்ளேயும் போக முடியாம அப்படியே நெளிச்சுக்கிட்டு அது அந்த படாத பாடுபடும் பார்த்தீங்களா, அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். அப்போ குரு பகவான் ஆனால் இவ்வளத்தையும் கொடுத்துட்டு கடைசி நிலையை காப்பாற்றுவார். ஏன்னா அவர் காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி. உங்கள் ராசி இலக்கணத்துக்கு தான் அவர் பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆறு எட்டு பாதகம் மாரகம். ஆனால் காலதேவனுக்கு அவர் ஒன்பதாம் அதிபதி. எப்படியும் இந்த ஜீவனை காப்பாற்றி ஆக வேண்டும் அப்படிங்கிறக்காக கடைசி காலத்துல வருவார். நம்ம ஜீவன் போற நிலையில இருக்கும்போது வந்து கைத்தி கொடுவார். தம்பி எந்தி உனக்கு என்ன வேணும், கஷ்டப்பட்டது போதுமா, கரெக்டாக செஞ்சனா, திருப்தியா செஞ்சனா அப்படின்னு சொல்லி அப்போ வந்து காப்பாற்றுவார். இதுதான் குருவின் தன்மை. ஆனா குரு நட்புன்னு சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், மேசராசி மேச லக்கணம், தனுசு தனுசு ராசி தனுசு லக்கணம், மீனராசி மீன லக்கணம், கடகராசி கடக லக்கணம், சிம்மராசி சிம்ம லக்கணம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அவர் கொடுக்குற விஷயம் வந்து கொஞ்சம் சுலவாக தான் கொடுப்பாரு. பட் ஆனால் அது நிரந்தரமாக அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அதால வந்து பிரச்சனை இருக்காது. இதுலேயே வந்து குரு பகவான் தனிச்சு தனிச்சு இருந்து இந்த மாதிரி பார்த்துட்டு அவங்க சிறப்பு. இதுலேயே வந்து குரு பகவான் வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி உள்ள சே உள்ள வந்து சேர்ந்துட்டாரு, ராகுவே சேர்ந்துட்டாருன்னா பலன் வேற மாதிரி போயிடும். அப்போ ஐந்தில் குரு பகவான் இருப்பது சிறப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு. அதில் எந்த மாற்றம் கிடையாது. குருவால் கிடைக்கக்கூடிய இந்த இயற்கையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னு அனுமதிக்கப்பட்டிருக்கோ அது அனைத்தையுமே குரு பகவான் வாங்கி கொடுப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே குரு பகவான் வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டு பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்து அஞ்சுல இருந்தால் பிரச்சனை, குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, வேலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை, அப்போ குழந்தை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அப்போ இது போல இருக்க அன்பர்களுக்கு வந்து எப்படி அதை நமக்கு சாதகமாக மாற்றலாம்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல வந்து குரு பகவான் வந்து ஆறுக்கும் எட்டுக்கும் பாதகத்துக்கும் மாரத்துக்கும் அதிபதியாகி அவர் அஞ்சுல இருக்கிறார். அப்போ குழந்தைகள் மீது நீங்க அளவுக்கு அதிகமாக பாசம் வைக்கக்கூடாது. குருமார்கள் அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம அடிக்கடி போய் நம்ம அடிக்கடி போய் அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது என்ன ஆகுன்னா, அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கலாமே தவிர சாபங்களை வாங்கிடக்கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்ல இனிப்பை வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது சில நேரம் நோயாக மாறிவிடும். சரிங்களா? அப்போ அடிக்கடி வந்து வாக்கிங் போய் எக்ஸசைஸ் பண்ணி வயிறு வந்து தொப்பை விழாமல் வச்சுக்கணும். வயிறு தொப்பை விழுந்துட்டுனாலே கடன் வரப்போகுது, பிரச்சனை வரப்போகுது, நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். தெளிவாக இருந்துக்குங்க அதில். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுல குரு பகவான் இருந்தால் குலதெய்வ அனுக்கிரகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அவர் யோகராக இருந்து அவயோகம் சம்பந்தப்பட்டு இல்லாமல் இருந்தால் தான் குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கு. அதே அமைப்புல வந்து குரு பகவான் வந்து பாதக மாரகம் சம்பந்தப்பட்டு அஞ்சுல இருக்கும் பொழுது குரு உங்க குலதெய்வம் அப்படிங்கிறதே பிரச்சனை தான். தெய்வம் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட போறீங்க, கண்டிப்பாக நம்ம அஞ்சுல குரு பகவான் இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா கோவில் வழிபாடு அதிகமாக செய்ய ஆரம்பிப்போம். கோவிலுக்கு போனாலே அங்கே பூசாரி சண்டை போடுறது, கோவில் சண்டை போடுறது, கோவிலில் பண்ற ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிக்காது. ஏன்னா அஞ்சுல குரு பகவான் இருக்கிறாருனாலே நீங்க ஆச்சாரம் ஆச்சாரமா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. எல்லாமே சுத்தபத்தமா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த விஷயம் அங்கே தப்பா இருக்கும்போது உங்களுக்கு கோபம் வரும், அங்கே பிரச்சனை உருவாகும்.
அப்போ உங்க ராசி லக்கணத்துக்கு வந்து குரு பகவான் வந்து அஞ்சுல இருக்கிறாரு, அவரே ஆறு ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்படுகிறாருன்னா எந்த கோயிலுக்காலும் போயிட்டு வாங்க, சாமி கும்பிடுங்க, நல்லா திருப்தியா சாமி கும்பிடுங்க, தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஆனால் அங்கே போயிட்டு வாயை மூடிட்டு வரத்தை மட்டும் வாங்கிட்டு வரணும், வம்பு வாங்கக்கூடாது, வம்பு விலை கொடுத்து வாங்கக்கூடாது, அதில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா கோவிலுக்கு போகும்போது தான் அந்த ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஈஸியாக வேலை செய்யும். ஏன்னா குருவே காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி, அதுவே கோவிலுக்கு உண்டான கிரகம், அவரே வந்து இறைவன், அவரே வந்து உங்களுக்கு ஆறு எட்டு அனுக்கும் போது கோவிலுக்கு போகிற நேரங்களில் தான் அங்கே வந்து டே இவன் ஜாதகத்தில் வந்து நான் ஆறு எட்டு அனுக்கிறேன் பார்த்துக்கிறேன், பாதகம் மாரகமாக அனுக்கிறேன், நீ வந்து அவனை வம்பு இழுத்து பாறான், சண்டை போட்டு பாறான், என்ன சொல்றான்னு பார்ப்போம்னு சொல்லி அங்கே இவரே தூண்டி விடுவார். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது நம்ம என்னன்னாச்சுன்னா கோவிலுக்கு போகும்போது போனோமா வந்தோமா கும்பிட்டோமான்னு இருக்கணும். சரி, ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டிருக்கு, நீ கோயிலுக்கு போறீங்கன்னா நல்லா வேலை செய்யுங்க, கோயிலில் வேலை செய்யறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா அங்கே கோவிலுக்கு போய் கோவிலில் வந்து கோவில் பக்கத்தில் வந்து யாராவது வந்து உடம்பு சரியில்லாம உட்காந்துருக்கா வாங்கிறாங்கன்னா அவங்களுக்கு மாத்திரை மருந்து வாங்கி கொடுங்க, ஒரு அவசர உதவி நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, இது போல செய்யலாம். சரி, பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்குமோ என்ன ஆகுன்னா கோவிலில் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சாமி கும்பிட்டுட்டு மறுதடவையும் ஒரு தடவை சாமி கும்பிடுங்க. ஒரு தடவை சாமி கும்பிட்டீங்க, சாமி பாதகம் மாரகங்கிறது யாருக்கு வருதுன்னு பாருங்க. பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி ராசி பிறந்தவங்களுக்கு தான் பாதகாதிபதியாக வருவார். அப்போ இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து அஞ்சை இருந்து பார்த்தாருன்னா மிதுன ராசியும் பார்ப்பார், கன்னி ராசியும் பார்ப்பார். அவர் வந்து அவர் ராசியை பார்க்குறாருல, அவர் குரு பார்வை எங்க விழுதோ அந்த இடம் வந்து ரெண்டா செதறும். கனெக்ட் பண்ணி பாருங்க. பாதகாதிபதி வந்து மிதுன ராசியை பார்க்கிறார். மிதுன ராசியை வந்து பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மை குறிக்கிற ராசி, புதன்னால இரட்டை இரட்டைத்தன்மை உண்டான கிரகம். அப்போ ஒரு தடவை உள்ள போய் சாமி கும்பிட்டு வரீங்க, சாமி கும்பிட்டு வெளியே வர்றீங்க, வந்தவொடனே பாதகம் அதிகமாக செயல்படும். நீங்க என்ன பண்ணா மறுபடியும் ஒருக்கா போய் சாமி கும்பிட்டீங்கன்னா பாதகம் சாதகமாக மாறும். அவ்வளவுதான் பாயிண்ட். அப்போ தொடர்ச்சியா நீங்க வந்து கோயிலுக்குள்ள சாமி கும்பிட போகும்போது மிதுன ராசி மிதுன லக்கணம், கட கன்னி ராசி கன்னி லக்கணம் ஒரு நண்பர் பிறந்திருக்கீங்கன்னா கோவிலில் போய் சாமி கும்பிடும்போது இரண்டு நேரம் உள்ள போய் சாமி கும்பிட்டு இறைவனை தரிசனம் செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு தடவை போகும்போது உங்கள் ஜாதகப்படி பாதகம் செயல்படும். மறு தடவை நீங்க உள்ள போகும்போது இறைவன் அருளால் அந்த பாதகம் அப்படிங்கிற விஷயம் அங்கேயே அடிபட்டு போகும். சரிங்களா? அப்போ அதே ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட வெளியே உதவி பண்ணுங்க. அங்க இருக்கிறவங்க தண்ணி வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, முடியாதவங்களுக்கு காணிக்க போடுறது, ஏதோ ஒரு உதவி செய்யுங்க. ஆறு எட்டு பாதகம் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது இது போல விஷயத்தை நீங்க உள்ள செஞ்சீங்கன்னா சாமி கும்பிடும்போது ஒரு தடவைக்கு இரு தடவை போகும்போது என்ன ஆகுன்னா, முதல் தடவை போகும்போது என்னப்பா உன் ஜாதகத்துல குரு பாதகமா இருக்கான், நீ வந்து கும்பிட்டுக்கேன்னு சொல்லி இறைவன் என்ன பண்ணுவாருன்னா ஒரு கஷ்டத்தை கொடுப்பாரு. நீங்க வெளியே வந்துட்டு மறுபடியும் அடிச்சாலும் பரவாயில்ல சாமி நான் உன்னை கும்பிட வர சொல்லி மறுபடியும் உள்ள போகும்போது என்ன ஆகுன்னா, சரி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், ரொம்ப நல்லவனா இருப்பான் போல இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்ணுவாருன்னா, டேய் பாதகத்தை விட்டுரு, சரி பாதகத்தை இங்கேயே போச்சு போ, நல்ல வரம் தந்தேன் போ, நல்ல வரம் தந்தேன் போ அப்படின்னு அவரே அனுப்பி விடுவாரு. நம்ம வணங்குற தெய்வமே அனுப்பி விடும். இதெல்லாம் நான் அனுபவத்துல உணர்ந்த விஷயத்தான் உங்களுக்கு கொட்டிட்டு இருக்கிறேன். எதுவுமே வந்து எனக்கு யாரும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. சொல்லிக் கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன்.
யாரும் இல்லைங்கிறதுல எனக்கு குருவாக இருந்து தாய்க்கு தாயாக குருவாக இருந்து பிள்ளைக்கு பிள்ளையாக இருந்து எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன். அவள் என் தாய் எனக்குள்ள சொல்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ மலை மலன்னு கொட்டிட்டு இருக்கிறேன் தவிர இங்கே ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் வெறும் மரம், மர களிமண். இந்த களிமண்ணை பொம்மையாக உருவா உருவாக்கி பிடிக்கிறது, பொம்மையாகவோ விநாயகராக பிடிக்கிறது என் தாய் முத்தாரம்மன். சரிங்களா? அந்த அம்பாள் சொல்கிற விஷயம் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா இது இப்போ நான் உங்களுக்கு பேசுகிற விஷயம் எல்லாமே நான் உணர்ந்த விஷயங்கள். உணராத விஷயத்தை நான் உங்களுக்கு பேசவே மாட்டேன். நான் உணர்ந்த விஷயங்கள் எனக்கு வந்து எனக்கு வந்து குரு இருக்கிற தன்மை என்ன, நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறேன், அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் என்னென்ன பண்ண முடியுங்கிறத நான் உணர்ந்த விஷயத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ குரு பகவான் வந்து ஐந்தில் இருப்பது சிறப்பா? கண்டிப்பாக சிறப்பா, எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இறைவன் கடைசியில சாக போறதுக்குள்ளேயே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துவான்னு அர்த்தம். அதுக்கு ஏற்பட்ட காலம் தான் பிரச்சனை. இப்போ நம்மளுக்கு வந்து ஆரம்ப நிலையில வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரிய போறதில்லை. நம்மளை அம்மா அப்பா வளர்த்துக்கு தூக்கி ஆளாக்கி விட்டுறாங்க. கடைசி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து கை தூக்கி விட்டு நம்மளை வந்து ஏதோ பண்ணி விட்டு போயிருது. இடைப்பட்ட காலம் தானே இருக்குது. இந்த சமூகத்தோட போராடுறோம்ல, அதுல தான் குரு பகவான் வந்து வச்சு அடிப்பார். யோகமா இருக்கிறவங்களுக்கு யோகத்தையும் பாதகமா இருக்கிறவங்களுக்கு கொடுத்து தான் செய்வார். ஆனா இந்த அமைப்புல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பாதகம் ஆதகம் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு அஞ்சுல இருக்கிறார் அப்படின்னா சொன்னா உங்களுக்கு வந்து பணம் பொருளாதாரம் எல்லாமே வரும். இப்போ துலாம் லக்கணத்துல பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்ல வேலை இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்துல கேள்விகள் இருக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும். திருமணம் ஒரு வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு வீடு அமையாத நிலைமை, வீடே கிடைக்கலையே அப்படிங்கிற சூழ்நிலை, இந்த மாதிரி விஷயம்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நல்ல வேலை இருக்கும், நல்ல கணவன் இருப்பாங்க, வீடு சொந்த வீடா இருக்காது. இதுதான் பாதகம், இதுதான் மாரகம். அப்போ இந்த விஷயத்தை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். அப்போ இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைகளை விட்டு நீங்க விலகி இருக்கும்போது நடக்கும். ஆனா கன்னிராசி கன்னி லக்கணம், மிதுனராசி மிதுனத்தில் பிறந்திருப்போம். நல்லா பாருங்க, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா குழந்தை விஷயம் ஒண்ணு நமக்கு வந்து கைகூடி வந்துட்டு அப்படின்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதமாக இருக்கும். வேலை வாய்ப்பு நம்மளுக்கு வந்து சிறப்பாக கிடைச்சிட்டுனா குழந்தைகளோட தடை தாமதம் இருக்கும். இது அப்படியே இங்கே கணக்கு பண்ணி பாருங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க பாருங்க, கல்யாணம் அப்படிங்கிறது ஒண்ணு ஒரு குறிப்பிட்ட காலத்துல நடந்துட்டு அப்படின்னா சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்கும். சரி, சொந்த வீடு கிடைச்சிட்டுனா கல்யாணம் வீடு கல்யாணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையா இருக்கும். இதெல்லாம் குருவின் தன்மை. அப்ப எப்ப வந்து பாதகம் செயல்படுது அப்படின்னாச்சுன்னா குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை கண்டிப்பாக செய்யும், மாதகத்தையும் செய்யும், பாதகத்தையும் செய்யும், யோகத்தையும் செய்யும். அவங்கவுங்க ராசி இலக்கணத்திற்கு குரு பகவானின் தன்மை என்ன? குரு பகவான் ரெண்டுக்கு அஞ்சுக்கு அதிபதியா, ஒண்ணுக்கு நாலுக்கு அதிபதியா, ஒண்ணுக்கு மூணுக்கு அதிபதியா, இந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயம் அந்த ஐந்தாம் இடத்துல கண்டிப்பாக செயல்படும். சில பேருக்கு வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருப்பாரு, குரு பகவான் ராசி இலக்கணத்தை பார்த்துட்டு இருப்பாரு. அவங்க சொல்லுவாங்க அரசு வேலை இருப்பாங்கன்னு கேட்பாங்க. அரசு வேலைக்கு கிடைக்கவே கிடைக்காது. சரி, கிடைச்சதுன்னா அங்கேயே அசிங்கப்பட்டு வெளியே வருவாங்க. ஒண்ணு. சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் அஞ்சுல குரு இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமே, குழந்தை வணக்கிறவங்க இருக்கணுமே, இருக்காது. ஏன்? குழந்தை பாக்கியமே இருக்காது. குழந்தைக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஓடு ஓடணும். ஏன்? குரு அங்கே பாதகாதிபதியாக, ஆறாம் அதிபதியாக, மாரகாதிபதியாக, எட்டாம் அதிபதியாக சம்பந்தப்பட்டு அஞ்சுல உட்கார்ந்து இருக்கும்போது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கேள்விக்குறி இருக்கும்.
சரி, கிடைச்சிட்டு குழந்தையால தான் அடிபட்டே இவங்க அசிங்கப்படுவாங்க, அது போல சூழல். ஆனால் குழந்தை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை கொடுக்கும். ஏன் சுபக்கிரகம் அவரே காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி, அவர் ராசி லக்கணத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைச்சிருக்கணுமே. பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ இருந்தால் கிடைத்தால் பிரச்சனை, ஆனாலும் கடைசி காலத்தில் நல்லா இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் நான் உணர்ந்த விஷயங்கள். உணர்ந்த விஷயங்களை வந்து அஞ்சுல குரு இருந்தால் என்னங்கிறத தெளிவாக சொல்லணும்னு சொன்னேன், சொல்லிட்டேன். இதுல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஐந்துல குரு இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து நீங்கள் உங்கள் கையில் என்ன இருக்குது, பூ, சரிங்களா, பூ சந்தனம் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்து இறைவனை வழிபாடு செய்யுங்க, அது யோகம். யார் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சுல குரு இருந்து ராசியும் லக்கணத்தையும் யாருக்கு வந்து குரு பகவான் பார்க்குறாங்களோ அவங்க வந்து யார்கிட்டையுமே வந்து எதையுமே வந்து அன்பளிப்பாக வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா அதுவால் உங்களுக்கு தொல்லை. அந்த அன்பளிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, அது வாங்கக்கூடாது. அடுத்து வந்து குரு பகவான் வந்து அஞ்சுல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருந்து சிரிச்சுக்கிட்டு வாங்கிட்டு இருக்கும், அது வந்து உங்களுக்கு யோகம். அதே குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது கோவிலில் போய் நீ சாமி கும்பிட கையெடுத்து அம்மான்னு வாங்கும் போது அங்கே ஒரு குழந்தை கீர்னு அழுதுகிட்டு இருக்கும். அங்கதான் ஒரு குழந்தை வந்து அப்பதான் ஐயோ அம்மான்னு சத்தம் போடும். ஒரு குழந்தை யாராவது அடிச்சிருவாங்க, அது அழுதுகிட்டு இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒன்று கேட்டு அழுதுகிட்டு இருக்கும். இதெல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் உங்க ஜாதகத்துல வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அந்த விஷயம் அப்ப அங்க அப்படித்தான் நடக்கும். ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கலாம், சரி நம்ம இப்போ சாமி கும்பிட வந்திருக்கோம், குழந்தைகள் அழ போகுதுன்னா கண்டிப்பா அழும். ஏன்னா அங்க குரு அப்படிங்கிற குழந்தை வந்து எட்டாம் அதிபதியாக பாதகாதிபதியாக மாரகாதிபதியாக இருந்து அங்கே இருக்கும்போது என்ன ஆகுன்னா, குரு கோவிலே ஒரு குரு குரு சம்பந்தப்பட்ட விஷயம், அங்கே ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு குரு சம்பந்தப்பட்ட விஷயம். இரண்டும் ஒண்ணுக்கு ஒன்று சந்திக்கும் போது என்ன ஆகுன்னா, அங்கேயே வந்து இறைவனே வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த சின்ன குழந்தை காதை கையை காலை லேசா ஒரு லேசா ஒரு பிடிச்சி லேசா வலிக்கிற மாதிரி கிள்ளி விட்டுருவான். அழுடா தம்பி, ஏன்னா அவன் ஜாதகத்துல வந்து குரு எட்டுல உட்காந்துருக்கான், நீ அழுதாதானே அவனுக்கு யோகம் அப்படின்னு. அது யோகம் தான், ஆனால் அது நமக்கு எரிச்சலை ஊட்டும். அப்போ கோயிலுக்குள்ள வந்து குழந்தைய கூட்டு போறீங்க, உங்க ஜாதகத்துல வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு பாதக மாரம் சம்பந்தப்பட்டு குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, குழந்தைய உள்ள கொண்டு போகும்போது அதுக்கு முன்னாலே வந்து அந்த குழந்தை அழுதுட்டு இருந்தா அழுகையை நிப்பாட்டி அதுக்கு வேணுங்கிற உணவு சார்ந்த விஷயத்தையும் சரி, அதை விளையாடுறதுக்கு ஏதாவது பொருள் கேட்டால் அந்த பொருளையும் கையில கொடுத்து அது சிரிக்கிற மாதிரியே உள்ள கூட்டு போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு வெளியே வாங்க, அதுதான் யோகம். அதை விட்டுட்டு குழந்தை கேட்குன்னு சொல்லி கண்ணத்தை பிடிச்சி ஒரு தள்ளி தள்ளிட்டு தரமாட்டேன் போ அப்படின்னு புள்ள புள்ள பிடிச்சி இழுத்துட்டு போனீங்கன்னாச்சுன்னா அது சாமி கும்பிட்டு வெளியே வர்ற வர அழுதுகிட்டே இருக்கும். நீங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்த திருப்தியாக உங்களுக்கு இருக்காது, வரம் கிடைக்காது. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தை அழுதால் அது உங்களுக்கு கஷ்டம். கோவிலுக்குள்ள குழந்தை அழுதால் இறைவன் அருள் அனுக்கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. சரிங்களா? இதை வந்து நீங்கள் தெளிவாக முடிவு முடிவு பண்ணிக்கங்க. எல்லாமே நான் அனுபவத்தில் உணர்ந்தது, எனக்கு என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். எதையுமே நான் வந்து யோசிச்சு சொல்ற விஷயம் அல்ல, எல்லாமே என் தாய் முத்தாரம் கொடுக்குறா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அப்போ குரு பகவான் அஞ்சுல இருந்தால் நீங்க வந்து உங்கள் ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறான்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க இறைவனை வழிபாடு செய்யுங்க, அது யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு அஞ்சுல இருக்கிறார் அப்படின்னா எப்பவுமே வந்து இறைவனுடைய வயிற்று பகுதியும் மார்பு பகுதி வயிற்று பகுதியும் பார்த்து நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல யோகம் கிடைக்கும். அப்போ குரு பகவானோட வயிற்று பகுதியையும் வயிறு வயிற்று பகுதியையும் மார்பு பகுதியையும் பார்த்து வழிபாடு செய்துவிட்டு, இறைவன் பாதத்தை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு, கடைசியாக இறைவனை பார்த்து முகத்தை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு, இறைவனுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து இந்த உலகத்தில் இந்த குருவால் கிடைக்கக்கூடிய யோகம் வந்து எனக்கு தொல்லை இல்லாமல் எனக்கு ஒரு ஒரு யோகமாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்துகிட்டே இருங்க. தொடர்ச்சியாக வந்து இறைவன்ட்ட நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அந்த வரம் வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய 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 என்ன ஆகுன்னா, அதில் பாதகம் இருந்தாலும் சரி, ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம் இருந்தாலும் சரி, அதை அப்படியே படிப்படியாக படிப்படியாக கர்மாவின் அடிப்படையில் கழிஞ்சிக்கிட்டு கடைசியில் உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக ஏற்கப்படும், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ அஞ்சில் இருக்க குரு பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், நான் சொன்ன விஷயத்த வந்து நீங்கள் புரியலைன்னா மறுபடியும் ஒருக்கா ரிவேஸில் வந்து நீங்கள் போட்டு கேட்டு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துக்குன்னு யோசிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த நான் நேரில் நேருக்கு நேராக இருந்து பார்த்து சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் ஏற்படும். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறையா கொடுத்துருக்கிறேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.